பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துதல்கள். இந்த நான்காவது சனிக்கிழமை என்று காலை 10 மணிக்கு பல்லாவரம் பம்மல் சியோன் காம்ப்ளெக்ஸிலும், மாலை 6 மணிக்கு BKN பாலர் கல்வி நிலையம் வேப்பேரி புரசைவாக்கத்தில் வைத்தும் நம்முடைய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் நடைபெறும். சென்னை ஜனங்கள் எல்லாம் வந்து பங்கு பெறும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, லூக்கா 2வது அதிகாரம் 7வது வசனம். அவள் தன் முதல் பேறான குமாரனை பெற்று சத்திரத்தில் அவர்களுக்கு இடமில்லாது இருந்தபடியினாலே பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்தினான். இதில் நம்ம வாசிக்கிறோம், முதல் முதல்ல ஒரு குழந்தை மரியாளுக்கு பிறக்குது. ஆனால் அவர்களுக்கு சத்திரத்தில் இடமில்லை, கெஸ்ட் ரூமில் இடமில்லை. ஏன்னா ஒரு தூர இடத்துலேருந்து வந்திருக்காங்க, இங்கே குடிமதிப்பு எழுதணும். அவர்களுக்கு ஒரு இடத்திலும் இடம் கொடுக்கவில்லை, ஒரு சத்திரத்திலும் இடம் கொடுக்கவில்லை. காரணம் அதில் பணம் இல்லை. அவர் ஒரு ஏழை தச்சனாக இருந்தார் கணவர் யோசேப்பு. ஒவ்வொரு இடமாக சென்று பார்த்துருப்பாங்க, எங்களுக்கு இடம் தாங்கன்னு கேட்டிருப்பாங்க. போ போ காசு இல்லையா போன்னு விரட்டி விட்டுருப்பாங்க. வயிறு நிறைய குழந்தையை வைத்துக்கொண்டு முதல் முதலாக குழந்தையை சுமக்கிற அவளுக்கு அது எவ்வளோ வேதனை ஏற்படுத்தியிருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். போ, உனக்கு இடம் கிடையாது, பணமே இல்லை, உனக்கு பணம் இல்லைன்னு சொல்லி அடித்து விரட்டும் பொழுது அது எவ்வளோ வேதனை ஏற்படுத்தும். பிரியத்துக்குரிய அதையெல்லாம் தாண்டி தான் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியாவை பெற்றெடுத்தார்கள் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஒரு பெரிய தேவ சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்றால் அதுக்கு முன்பதாக பல ஏமாற்றங்களும் இடமில்லை எனப்பட்ட வார்த்தைகளும் நீ எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி தூக்கி வீசப்படுகிற அனுபவங்களும் மூஞ்சிக்கு நேராக கதவை அடைக்கிற சத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்துதான் தீரும். இதை யாரும் மறுக்க முடியாது, யார் இதை எதுக்குன்னு சொல்லி கேட்க முடியாது. அவமானங்களை சந்திச்சு தான் ஆகணும். வாழ்க்கையில் கிறிஸ்துவுக்காக நாம் பல பாடுகளை பட்டு தான் ஆகணும். பிரியத்துக்குரியவர்களே, இன்றைக்கும் கூட இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் நெருங்கி கொண்டிருக்கும் பொழுது, எங்கள் வீட்டுக்கு நீ வராத, உன்னை பார்க்க விரும்பலை, நீ ஏழையாக இருக்க, நாங்கள்லாம் பணக்காரனாக இருக்கணும், ஓடு என்று பலவிதமான அவமானங்களை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். கிறிஸ்து அவர் குழந்தையாக இருந்த பொழுதே, வயிற்றில் இருந்த பொழுதே இந்த அவமானங்களை சந்தித்து அதை உணர்ந்தார் என்பதை நீங்கள் மறந்து போகவே கூடாது. எனவே இந்த நாளிலும் கூட இந்த அவமானங்களுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு மீட்பு உண்டு, ஒரு ஆசீர்வாதம் உண்டு என்பதை மனதில் கொண்டு இதை சந்தோஷமாய் கடந்து செல்லும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். நாம் ஜெபிப்போமா? கண்களை மூடுவோமா? அப்பா பிதாவே, இந்த நாளிலும் கூட இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர்களை ஆசீர்வதி, அவருடைய வேதனைகளை மாற்றியருளும், வியாதியை மாற்றியருளும், கண்ணீரை துடைத்தருளும், கடன் பாரங்களை நீக்கியருளும். நெடுங்காலமாய் காத்திருக்கிறவர்களுக்கு இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.